இது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சுக்கிரதசன்னா எனக்கு வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சுக்கிரன் வந்து எனக்கு எங்கே இருந்தால் நல்லது அப்படின்னு ஒருத்தர் கேட்பார். உதாரணத்திற்கு வந்து Thulam இல் சுக்கிரன் இருக்குன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதேமாரி இல்லைங்க எனக்கு வந்து Mesham த்தில் சுக்கிரன் இருக்குது, சூப்பராக இருக்கும் எனக்கு. அதேமாரி எனக்கு வந்து Mithunam த்தில் சுக்கிரன் இருக்குது, சூப்பராக இருக்கும். இல்லை Dhanusu வீட்டில் சுக்கிரன் இருக்குது, சூப்பராக இருக்கும். அதேமாரி பார்த்திங்க அப்படின்னா Kumbam த்தில் சுக்கிரன் இருக்குது, சூப்பராக இருக்கும். அதேமாரி Simmam த்தில் சுக்கிரன் இருக்குது, சூப்பராக இருக்கும். இந்தமாரி ராசிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த சுக்கிர தசை நல்லா இருந்திருக்கும். இப்போ வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் அமையும். பயன்படுத்துவாரா பயன்படுத்த மாட்டாரா, அதான் ALP லக்கணத்தை வச்சு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு என்ன ALP போணுச்சுன்னு தெரியாதுல்ல. அந்த காலகட்டத்தில் 1990ல் எனக்கு சுக்கிரதசை நடந்துச்சு சார், எனக்கு எதுவுமே இல்லை சார், எனக்கு வந்து லக்கணம் வந்து சரி என்னுடைய ராசியில் வந்து Kumbam த்தில் இருக்குது சார், அப்போ நல்லா தானே இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆமாம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னேன். உங்களுக்கு ALP லக்கணம் வந்து கடக லக்கணம் போயிருந்துச்சுன்னா அந்த சுக்கிரதசை எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா? இருக்காது. இதில் இன்னொரு விஷயம் வேறு இருக்குது. இந்த சுக்கிரதசையை பார்த்தீங்கன்னா என்னம்மா சொல்லுவாங்க, முதல் 10 வருஷம் சூப்பராக வேலை செய்யும், ரெண்டாவது 10 வருஷம் நல்லா வேலை செய்யாது, முதல் 10 வருஷம் வேலையை செய்யாது, ரெண்டாவது 10 வருஷம். ஏங்க 10 10 வருஷமாக அந்த லக்கணத்தை பிரிக்கும் போது அப்படி தாங்க தெரியும். முதல் 10 வருஷம் ஒரு லக்கணம் வந்திருக்கும், ரெண்டாவது 10 வருஷம் வேற ஒரு லக்கணமாக இருக்கும்ல. அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.